Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறது அப்படின்னு பார்க்கும்போது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துலேருந்து வந்திருக்க நோட்டிஃபிகேஷனை பற்றி தான். எஸ்டர்டேவே ஷேர் பண்ண வேண்டியது சம் இஷ்யூனால என்னால் ஷேர் பண்ண முடியல. பட் ஆல்மோஸ்ட் இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவே லேட் தான். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துலேருந்து ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டோட்டலாக ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ஜாப் வேக்கன்சி இருக்குது. ஸோ இது ஒரு வேறு லெவல் பியூட்டிஃபுல்லான ஜாப் அப்டேட் தான். ஸோ என்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் கேட்டகரியில் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எயித்து, டென்த்து, அதுக்கடுத்து டிகிரி. ஸோ இது படிச்சிருந்தாலும் ஓகே. ஸ்டார்டிங் வந்து எயிட் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக காலி பணியிடம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஷேர் பண்ணியாச்சு. இந்த நோட்டிஃபிகேஷன் எஸ்டர்டே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது இது வந்து மெட்ராஸில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் அவங்க டிவைட் பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து மெட்ராஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, ஸோ அதுக்கான ஜாப் தான் ஒரு வேறு லெவல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நகல் பரிசோதகர், ஸோ எக்ஸாமினர் வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது, சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நகல் வாசிப்பாளர் வேக்கண்ட் மொத்தம் பதினொன்று இருக்குது, சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. அதுக்கடுத்து முதுநிலை கட்டளை நிறைவேற்றுபவர், ஸோ அதுக்கு வேக்கண்ட் வந்து மொத்தம் நூறு இருக்குது, சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இளநிலை கட்டளை நிறைவேற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு காலி பணியிடம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கட்டளை எழுத்தாளர் மொத்த வேக்கண்ட்டும் ஒன்று தான், பதினாயிரத்தி அறநூறுலேருந்து சேலரி எடுக்கிறாங்க. ஒளிப்பட நகல் எடுப்பவர் மொத்த வேக்கண்ட் ஐம்பத்தி மூணு, சேலரி வந்து பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து. ஓட்டுநருக்கு மொத்தம் இருபத்தி ஏழு வேக்கண்ட் இருந்து சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து. அதுக்கடுத்து நகர் பதிவாளர் சேலரி பார்க்கும்போது பதினஞ்சாயிரத்தி எழுநூறு, டோட்டல் வேக்கன்சி வந்து பதினாறு. அலுவலக உதவியாளர் அறுநூற்றி முப்பத்தி எட்டு, சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. தூய்மை பணியாளர் இரநூத்தி ரெண்டு வேக்கன்ட் தேவைப்படுது, சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. அதுக்கடுத்து தோட்ட பணியாளர் பன்னெண்டு, சேலரி வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காவலர், இரவு காவலர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நானூற்றி ஐம்பத்தொம்போது வேக்கண்ட் இருக்குது, சேலரி வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் ஹை வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்போது காவலர், இரவு காவலர் மொத்தம் பார்க்கும்போது நானூற்றி ஐம்பத்தொம்போது வேக்கண்ட். ஸோ பேசிக்ஸ் எயித்துன்றனால கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே அவங்க கொடுத்துருக்க வந்து ஜாப். ஃபர்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு யார் யார் எலிஜிபிள் அப்படின்றது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். இந்த ஜாப்க்கு வந்து இவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஷேர் பண்ணியாச்சு. பட் பேசிக் பார்க்கும்போது பட் பேசிக் பார்க்கும்போது எக்ஸாமும் இருக்குது. டோட்டல் வந்து இரநூறு, ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் வந்து எக்ஸாம், அதுக்கடுத்து ஒரு தேர்ட்டி மார்க் ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வைவா, டைரக்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ எயித் குவாலிஃபிகேஷன் அப்படின்றனால ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இதுதான் கேட்டகரி. மற்றபடி வந்து கேட்பீங்க. இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து five hundred. So S C, S C and வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு எந்த வித ஃபீஸும் கிடையாது. டேரெக்டாக நம்ம லிங்க்கில் போய் அப்ளை பண்ணுறது தான். ஸோ அது எல்லாமே அவங்க ஒன் பை ஒன் ப்ராசஸாக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது தமிழ்லேயே நீங்கள் என்ன பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன் ரீட் பண்ணால் உங்களுக்கே நல்லா புரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜாப் வந்து எக்ஸாம் ஆஃப்டர் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஏஜ் எந்த மாதிரின்னு கொடுத்துருக்காங்களோ சில கேட்டகரிஸ்க்கு எல்லாமே வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த ஏஜில் இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணுங்கள். தமிழில் இருக்கனால எந்த வித கஷ்டமும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவாக கன்சல்ட் பண்ணுறேன். லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது மே இருபத்தி ஏழு தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இது யாருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ மோர் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எலிஜிபிளாக இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள்.